ரைட், 26ஆம் கேள்வியை பாருங்க. என்னவா, திசை காட்டி ஒன்று வரிப்படம் ஒன்றின் மீது காட்டப்பட்டுள்ளது. ரைட், ஒரு திசை காட்டி ஒன்று காட்டியிருக்கார். இது ஒரு திசை, ஒரு கம்பி. சோ இதுக்கு மேல என்ன இருக்குது? திசை காட்டி ஒன்று இருக்குது. ரைட், சோ கம்பியினூடாக பெரிய மின்னோட்டம் ஒன்று அனுப்பப்படும் போது திசை காட்டும் ஊசியின் திசையை பின்வரும் வரிப்படங்களில் எது மிகச்சிறந்த முறையில் வாய் குறிக்கின்றது? ரைட், இப்ப புவிக்காந்த புலத்தை புறக்கணிக்கலாமா? இப்ப என்னது, இது காந்த ஊசி தானே திசை காட்டி. இப்படி கரண்ட் ஓடினால் இதுல இந்த காந்த ஊசி எப்படி காட்டும்? இதுல இந்த டயக்ராம் உங்களுக்கு கம்பியை டொட்டல் லைன்ல காட்டியிருந்தா என்ன மீனிங்? இந்த திசை காட்டி வந்து கம்பிக்கு மேல இருக்குது. அப்ப இப்படி கரண்ட் ஓடைக்குள்ள, சோ இங்க கரண்ட் ஓடுற நேரம் இதுக்கு முன்னால எப்படி காந்தப்புலம் இருக்கும்? சோ கரண்ட் இப்படி ஓட கீழ் நோக்கி காந்தப்புலம் இருக்குது. அப்ப முன்னுக்கு கீழ் நோக்கி வருதுன்னா இந்த காந்த ஊசி இந்த திசையை காட்டும். சோ வடமுனை கீழே இருக்கும், தென்முனை இல்லையா? சோ நான் பாத்துறேன், காந்த புலம் எந்த திசையில இருக்குதோ காந்த புலத்தின் திசையைத்தான் திசை காட்டி காட்டும். அப்ப இங்க வடமுனை, இங்க தென்முனை. அப்ப இங்க காந்த புலம் எப்படி? இதுக்கு முன்னாலே இந்த திசையில இருக்கு, கடத்திக்கு முன்னாலே இந்த திசையில இருக்குது. அந்த திசையில வடமுனையும் தென்முனையும் இருக்கு. அப்ப எத்தனாவது விடை? நாலாவது விடை இல்லையா? சோ காந்த ஊசி காந்த புலத்தின் திசையை காட்டும். இதுல ஏன் இவர் புவிக்காந்த புலத்தை புறக்கணிக்க சொல்லி சொன்னார்? சோ புவிக்காந்த புலம் என்னொன்னு இருக்கும். இப்ப பூமியில இப்ப புவிக்காந்த புலம் இப்படி இருக்குன்னு வைங்க. சோ புவிக்காந்த புலம் இப்படி இருந்தா, இந்த காந்த புலம் இந்த திசையில இருந்தா, இப்ப விளைவுள் காந்த புலம் எப்படி இருக்கு? இது ரெண்டுக்கும் இடையால இருக்கு. அப்ப அந்த திசையை தான் திசையை காட்டி காட்டும். சோ புவிக்காந்த புலத்துக்கும் இதுக்கும் இடையால காட்டும். அப்ப எங்களுக்கு புவிக்காந்த புலத்தை புறக்கணிக்க சொல்லி சொன்னபடியா இந்த காந்த புலத்தை மட்டும் கருதி அதுக்கு முடிய கொடுக்கும். நாலாவது. ஓகே.